அன்பான உறவுகளுக்கு நான் உங்கள் அனிஷ் பாத்திமா, இது உங்கள் Velunachi. நேற்றைய தினம் மதுரையில் நடந்த தற்குறிகள் மாநாடு குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த மாநாடு குறித்து நம்ம என்ன பேச போறோம்னா, இந்த மாநாடு ஆரம்பத்திலிருந்தே தொடக்கத்திலிருந்தே ஒரு கட்சி மாநாடு எப்படி எல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். திமுகவுடைய மாநாடை பார்த்திருக்கோம், அதிமுகவுடைய மாநாடுகளை பார்த்திருக்கோம். இந்த மாநாடுகளில் நம்ம என்ன சொல்வோம்னா, இது போல ஒரு மாநாடு நடக்கக்கூடாது, இது மிக மோசமான மாநாடுன்னு நம்ம திமுகவுடைய மாநாடுகளை விமர்சிச்சிருக்கோம். அதே போல அதிமுகவுடைய மாநாடையும் விமர்சிச்சிருக்கோம். ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மாநாடு, இது மாதிரி ஒரு மாநாடு தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லை, இனி நடக்கவும் கூடாது அப்படின்னா அந்த மாநாடுக்கு உதாரணம் தான் நேற்றைய நடந்த மதுரை மாநாடு. இந்த மதுரை மாநாடு டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு வச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, எல்லாவற்றிலுமே ஒரு கார்பரேட் தனத்தை தொடர்ச்சியாக பூர்த்தி கொண்டே இருக்கிறாரு விஜய். என்ன பண்ணா, மாநாட்டுக்கு வந்தவர்கள் வந்து கியூஆர் கோடு வச்சு இங்க வந்து பதிவு பண்ணுங்க அப்படின்னு அந்த கம்பெனிக்கெல்லாம் உள்ள போன உடனே கையில வந்து பஞ்ச் வைக்க சொல்லுவாங்க, நீங்க அந்த கம்பெனிக்கு வந்திருக்கீங்களான்னு பண்ண சொல்லி. மக்களுடைய வெகுஜன அரசியல் இல்லாம ஒரு கார்பரேட் அரசியலை தொடர்ச்சியாக சீர்திட்டே வர்றாரு விஜய். இந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து ஒரு முப்பது நிமிடம் கூட ஒரு பேச்சை நிறைவு செய்ய முடியாம முப்பது நிமிடத்துக்கும் குறைவாக ஒரு பேச்சை பேசுறாரு. அந்த பேச்சு ஒரு இன்னும் ஆறு மாத காலத்துல தேர்தல் எதிர்கொள்ள போறோம். இந்த தேர்தல் வரக்கூடிய நிலையில விஜய் அவர்கள் ஒரு பேச்சை பேச போறாரு, ஒரு மாநாடு போடுறாரு. கட்சி துவங்கி இரண்டு ஆண்டு காலம் ஆகுது, இந்த இரண்டாவது மாநாடு போடுறாரு. அப்ப இந்த பேச்சு எவ்வளவு மிக முக்கியமானதாக இருக்கும். ஒரு சாமானியன் கூட இன்னைக்கு விஜய் என்ன பேச போறாரு, யார் எந்த பிரச்சனை குறித்து பேச போறாரு, அதுவும் மதுரைக்கு பக்கத்துல நடக்குது, அப்ப முல்லை பெரியாறு குறித்து பேசுவாரா? ஏன்னா மதுரை மக்களுடைய வாழ்வாதாரமும் தேனி மக்களுடைய வாழ்வாதாரமும் முல்லை பெரியாறுல இருக்கு. இப்ப முல்லை பெரியாறு குறித்து பேசுவாரா? டெல்டா மக்கள் இப்ப காவேரி குறித்து பேசுவாரா? இங்கிட்டு ராமேஸ்வரம் மக்கள் மீனவர்கள் குறித்து பேசுவாரா? இப்படி எல்லாரும் உட்கார்ந்து விஜய் என்ன பேச போறாரு, நமக்காக விஜய் பேசுவாரா? ஏன்னா இங்க எல்லா கட்சிகளும் சரியில்லைன்னு சொல்லிட்டு விஜய் வந்திருக்காரு, இப்ப விஜய் என்ன பேசுவாருன்னு எல்லா மக்களும் விஜய் நோக்கி இருக்கும் பொழுது ஒரு கட்சியுடைய இரண்டாம் கட்ட பேச்சாளர்கள் கூட பேச யோசிக்கிற இந்த அளவுக்கு மோசமா பேச மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் விஜய் வந்து ஒரு பேச்சை பேசியிருக்காரு. எடுத்த உடனேயே ஒரு சிங்கம் கதை சொல்றாரு. என்னன்னா, சிங்கம் வந்து செத்து போனதை வேட்டையாடாது, தன்னை விட ஆஹ் சக்தி வாய்ந்த மிருகங்களை தான் வேட்டையாடும் அப்படிங்கிறார். முதல்ல இதுவே தப்பு, இது எல்லாருமே சொல்றாங்க. சிங்கம் வந்து பொதுவா ஆண் சிங்கம் வேட்டையாடாது, பெண் சிங்கம் தான் வேட்டையாடும். சிங்கம் சும்மா இந்த ஊருக்குள்ள அந்த ரவுடி பசங்க சுத்தி திருவானுங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வேலையை தான் செய்யுமே தவிர சிங்கம் வேட்டையாடாது. அப்படி வேட்டையாடுற பெண் சிங்கமும் எதை வேட்டையாடும் அப்படின்னா மானை வேட்டையாடும். தன்னை விட வலிமை குறைந்த விலங்குகளை தான் சிங்கம் வந்து வேட்டையாடும். சிங்கம் வந்து புலி போல பாய்ந்து வேட்டையாடாது, பதுங்கி வேட்டையாடாது. இன்னும் சொல்ல போனா பிற உயிரினங்கள் வேட்டையாடி இருந்த வேட்டையாடி இருந்ததை திருடிட்டு வந்து சிங்கம் சாப்பிடும். சிங்கம் எப்பொழுதுமே தன்னை விட பலம் வாய்ந்த பெரிய யானையை வேட்டையாடாது. யானையை பார்த்தா சிங்கம் தெரிச்சிடும், புலியை பார்த்தா சிங்கம் தெரிச்சிடும். இங்க பூனை வகைகள், அதாவது சிங்கமே ஒரு பூனை குடும்பத்தை சார்ந்தது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பூனை குடும்பத்திலேயே மிக வலிமையானதுல நம்பர் ஒன்ல இருக்கிறது புலிதான், சிங்கம் கிடையாது. அப்படி சிங்கத்துக்கு எந்த ஒரு தனிச்சிறப்பும் இல்லை. நம்ம கதைகள்ல நம்ம புத்தகங்கள்ல சிங்கம் வந்து காட்டுக்கு ராஜா, சிங்கம் காட்டுக்கு ராஜான்னு சொல்றோம். சிங்கத்தை காட்டுக்கு ராஜான்னு சொல்றோம்னா அது சிங்கத்துக்கே தெரியாது. இதுதான் வந்து யதார்த்தம். நம்ம ஏதோ ஒரு கதைக்காக ஒரு குழந்தைகளுக்கு ஒரு கதை சொல்லணுங்கிறதுக்காண்டி சிங்கம் காட்டுக்கு ராஜா, சிங்கம் காட்டுக்கு ராஜா நம்ம சொல்றோமே தவிர சிங்கம் உண்மையிலேயே அதோடைய பண்புகளோ அதோடைய குணமோ கிடையாது. இன்னும் சொல்ல போனா சிங்கத்துக்கு சிங்கம் காட்டுக்கு ராஜானே தெரியாது.
நம்ம சொல்லிட்டு இருக்கோம்னு சிங்கத்துக்கும் தெரியாது. இதுதான் உண்மை நிலை. அப்ப எடுத்த உடனேயே ஒன்னத்துக்கும் ஆகாத யாரை குறித்து பேசுறோம் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச அறிவும் இல்லாத ஒரு கதையில துவங்குறாரு. அப்படியே துவங்கி பேச ஆரம்பிக்கும் போது போன முறை மாதிரி ஒரு மூணு நிமிஷத்துல முடிச்சிருவாரு அப்படின்னு பார்த்தா மூணு நிமிஷத்துல முடிக்கல, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு நிமிஷத்துக்கிட்ட பேசுறாரு. சரி, என்ன விஜய் அப்படி பேசியிருக்காரு, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான சிக்கல் குறித்து பேசுறாரானா அப்படியே வராரு, பிஜேபி குறித்து பேச வராரு. நரேந்திர பாய் தாமோதர் மோடி அவர்களே, இந்த நீட் தேர்வை வந்து ரத்து செய்யுங்க, கச்சத்தீவை வந்து மீட்டு கொடுங்க, அது மட்டும் போதும் அப்படின்னா, ஏதோ இவர் கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னு கேட்ட உடனே அங்க இலங்கை அரசு அப்படியே ஆடி போற மாதிரியும், நரேந்திர மோடி அவர்கள் அப்படியே பதறி போற மாதிரியும், காலையில எந்திரிச்ச உடனே உடனே இலங்கை அரசு கால் பண்ணி சீக்கிரம் கச்சத்தீவை கொடுத்துருங்கன்னு அவர் கேட்க போற மாதிரியும் பேசிட்டு இருக்காரு. அப்ப கச்சத்தீவுனா கச்சத்தீவுனா சிக்கல் என்ன? இப்ப இந்த உங்க கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே ரசிகர்கள்னு உங்களுக்கு உட்பட இங்க இருக்க தமிழ்நாட்டுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். உனக்கு கச்சத்தீவுனால என்னன்னு தெரியாது. ராமேஸ்வர பகுதியில் இருக்க உங்க ரசிகர்கள் தவிர இங்கிட்ட உங்க ரசிகர்கள் தூத்துக்குடியில இருக்கிறவனுக்கோ, உங்க ரசிகர்கள் கன்னியாகுமரியில இருக்கிறவனுக்கோ, உங்க ரசிகர்கள் சென்னையில இருக்கிறவனுக்கு கச்சத்தீவுனாலே முதல்ல என்னன்னு தெரியும். கச்சத்தீவு மாதிரி நம்மளுடையதானே தெரியாது. ஆனா இவர்கள்ட்ட கச்சத்தீவு எப்ப கொடுக்கப்பட்டுச்சு, யாருடைய ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்றது எதுவுமே தெரியாது. அது குறித்து நீங்க என்ன பேசல. கச்சத்தீவை மீட்டு கொடுங்க போதும், கச்சத்தீவை ஏன் மீட்கணும், கச்சத்தீவை எப்ப கொடுத்தாங்க அப்படின்னு ஏதாவது தொண்டர்களை அரசியல் படுத்துனீங்களா? அந்த தொண்டர்களுக்கு சொன்னீங்களானா இல்ல. ஏன்னா உங்களுக்கே தெரியாது, ஏன்னா ஸ்கிரிப்ட்ல இல்ல. அதே மாதிரி அடுத்து என்ன பேசுறீங்க, நீட் தேர்வை ரத்து செய்யுங்கன்றீங்க. நீட் தேர்வை ரத்து செய்யறது மட்டும் இதுக்கான தீர்வா இருக்குமானா இல்ல. எப்பொழுது ஒரு அரசியல் கட்சி கல்வியை மத்திய பட்டியல்ல இருந்து, அதாவது பொதுப்பட்டியல்ல இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி பேசுதோ அதுதான் அரசியல் வாய்ந்த பேச்சு. ஏன்னா நீட் தேர்வு அப்படின்னு ஒருவேளை அந்த நீட் தேர்வு ரத்து பண்ணிட்டாலும் கூட விஜய் சொன்ன உடனே நாளைக்கே பிரதமர் போன் பண்ணி நீட் தேர்வு ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்ப போறது இல்ல. இவங்க இங்க அமைச்சரவையில ஒரு பில் பாஸ் பண்ணி உடனே அப்படியே ஜனாதிபதி கடிதம் போட போறது இல்ல, ஜனாதிபதி கையெழுத்து போட போறது இல்ல, அது நடக்க போறதும் இல்ல. ஆனா அப்படி ஒருவேளை நீட் தேர்வு ரத்தானா கூட நாளைக்கு வேற ஏதாவது ஒரு தேர்வை உள்ள கொண்டு வர முடியும். ஆனா இதுக்கு நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னா கல்வி பொதுப்பட்டியல்ல இருக்கு, அதை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும், அது குறித்து பேசணும். முதல்ல பொதுப்பட்டியல்னா என்ன, மாநில பட்டியல்னா என்ன, ஒன்றிய பட்டியல்னா என்னன்னு முதல் விஜய்க்கு தெரியுமா? இது தெரியாது. இது குறித்து எந்த ஒரு அறிவும் கிடையாது. சரி, அதை அதை விட்டுருங்க. அதை குறித்து அடுத்து என்ன பேசுறாரு, இது கீழடி அகழ்வாராய்ச்சியை பத்தி பேசுறாரு. கீழடி அகழ்வாராய்ச்சி குறித்து விஜய்க்கு முதல்ல தெரியுமா? மதுரையில போய் நிக்கிறீங்களேன்னு கீழடி குறித்து பேசுறீங்க. ஆனா கீழடியுடைய தொன்மம் என்ன, கீழடியோட பழமை என்னன்னு பேச முடிஞ்சதா? இல்ல, ஏன்னா ஸ்கிரிப்ட்ல இல்ல. அதுக்கடுத்து என்ன பேசுறாரு, நாங்க வந்து உருட்டுவோம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம்லாம் சொல்ல மாட்டோம், நாங்க வந்தா நாங்க வந்தா நாங்க வந்தா. சரி, என்னங்கய்யா பண்ணுவீங்க நீங்க வந்தா அப்படின்னா, மக்கள், பெண்கள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் இவருக்கு நல்லது பண்ணுவோம். நல்லது பண்ணுவோம்னா எல்லாரும் நல்லது பண்ணுவோம் தான் அடிச்சு விடுவாங்க. நல்லது பண்ணுவோம்னா என்ன பண்ணுவீங்க? பெண்களுக்குன்னா என்ன செய்வீங்க? ஒண்ணும் இல்ல. இப்ப இந்த தேர்தல்ல naam thamizhar katchi, இந்த தேர்தலை மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போற தேர்தல் உட்பட naam thamizhar katchi சரிக்கு சமமாக, ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கு சீட்டு கொடுக்குது.
இப்ப சட்டமன்ற தேர்தலா நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள், நாடாளுமன்ற தேர்தலா இருபது பெண்கள் இருபது ஆண்கள் அப்படின்னு சரிக்கு சமமாக கொடுக்குது. இதே வேலையை tvk செய்யுமா? விஜய் செய்வாரா? அது அளவுக்கு பெண்கள் இருக்காங்களா? அரசியல் படுத்தப்பட்ட நூத்தி பதினேழு பெண்கள் முதல்ல தமிழக வெற்றி கழகத்துல இருக்காங்களா? தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பொண்ணு பேசுது, நான் லா படிக்கிறேன், நான் எதுக்காக லா படிக்கிறேன்னா tvk சேரணும்னு தான் லா படிக்கிறேன். சரி, tvk சேரணும்னு லா படிக்கிற அந்த பிள்ளைகிட்ட எவ்வளவு அரசியல் அறிவு இருக்கும்னா, சரி எதுக்காக வந்தீங்க, கொள்கை என்ன அப்படின்னா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, விஜய், எனக்கு விஜய் வந்தா போதும், எனக்கு விஜய் தரிசனம் கொடுத்தா போதும், நான் பத்து வருஷத்துக்கு வாழ்ந்துருவேன் அப்படிங்குது. இது ஒரு பெண்ணுடைய லட்சணம். இன்னொரு அக்கா இன்னொரு அக்கா என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு எங்க வீட்டுக்காரரை விட எனக்கு விஜயை தான் ரொம்ப பிடிக்கும், எனக்கு விஜய் போதும், அவரை பார்த்தா போதும், அவர் வந்து செய்வாரு அப்படின்னு பேசுறாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து அக்னி நாங்க வந்து அணில் குஞ்சுகள் கிடையாது, அக்னி குஞ்சுகள், நாங்க எங்களுடைய நெருப்பு வந்து மத்தவங்களை சுற்றும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, குறைந்தபட்ச அரசியல் அறிவு அப்படிங்கிறதே தவெகல இருக்கிற யாருக்கும் இல்லை, யாருக்கும் இல்லை, அங்க இருக்கிற எந்த தொண்டர்களுக்கும் இல்லை. அப்ப நூத்தி பதினேழு பெண்களை நூத்தி பதினேழு ஆண்கள் அரசியல்படுத்தப்பட்டவர்களாக வேணும். ஏன்னா இங்க நீங்க கொஞ்சம் tvk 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 கொள்கை என்னன்னு கேட்டா tvk tvk டிவிகேன்னு கத்துற மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல நின்று tvk tvk டிவிகேன்னு கத்த முடியாது. அப்ப மக்களுக்கு பதில் சொல்லணும். இந்த தொகுதிக்கு என்ன செய்வீங்க, இப்ப காரைக்குடியா காரைக்குடி தொகுதிக்கு என்ன செய்வீங்க, மயிலாடுதுறையா மயிலாடுதுறை தொகுதிக்கு என்ன செய்வீங்கன்னு தொகுதிக்கு என்ன செய்வீங்கன்னு பேசணும். அந்த தொகுதியுடைய சிக்கல் குறித்து பேசணும். அந்த சிக்கல் குறித்து பேசுவதற்கு குறைந்தபட்ச அரசியல் அறிவு வேணும். இது எதுவும் இங்க tvk இருக்கவங்களுக்கு கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி சரி கவினுடைய ஆணவ படுகொலையை குறித்து பேசுவாரு, ஏன்னா இப்ப சமகாலத்துல நடந்திருக்கு, இது குறித்து விஜய் வாய் துறக்கலன்னு வந்து எல்லாரும் பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆணவ படுகொலைக்காண்டி தனி சட்டம் வேணும்னு இங்க தமிழ்நாடு எங்கும் குரல் ஒலிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல விஜய் வந்து பேசுறாரு, இப்ப விஜய் வந்து கண்டிப்பாக கவினுடைய ஆணவ படுகொலை குறித்து பேசுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் கவனிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கவினுடைய ஆணவ படுகொலை குறித்து வாய் திறக்கல. ஏன் வாய் திறக்கல? கவினுடைய ஆணவ படுகொலை குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா ஒரு சமூக வாக்கு விழுகாது அப்படிங்கிற ஒரு அச்சம். முல்லை பெரியாறு குறித்து பேசல, காவேரி குறித்து பேசல. முல்லை பெரியாறு மதுரை மக்களுடைய வாழ்வாதார சிக்கல், தேனி மக்களுடைய வாழ்வாதார சிக்கல், அது குறித்து பேசல. ஏன்? கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் ஜனநாயகன் படம் ஓடாது. இப்ப சேர் கொடுத்துட்டான், கேரளால இருந்து சேர் அனுப்பிட்டான். ஆனா இதே முல்லை பெரியாறு குறித்து பேசிட்டா பக்கத்துல இருக்கிற நாலு மாவட்டங்கள் நாலு மாநிலங்கள்லையும் படம் ஓடாது. காவேரி குறித்து பேசிட்டா கர்நாடகால படம் ஓடாது. எந்த விஜயை தூக்கி கொண்டாடினார்களோ அதே விஜயுடைய படத்தை மிதி உருவ பொம்மையை மிதிப்பாங்க, உருவ பொம்மையை எரிப்பாங்க, தெரியும். அதனால பேசுறது. இப்போ ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் செய்யக்கூடிய ஒருவர் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியாளராகவோ ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு மக்கள் தலைவனாகவோ இருக்க முடியாது. இது எல்லாவற்றையும் தாண்டிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவருடைய அரசியல்ல இருந்தே முற்றிலும் பிழையான ஒரு அரசியல் நிலைப்பாடை தான் எடுத்திருக்காரு. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தலையும் விட்டு வரலாறு திரும்புகிறது அப்படிங்கிற எந்த வரலாறு திரும்பும்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா கமலஹாசன் அவர்கள் நின்ற வரலாறு வேணா திரும்பலாம். ஆனா ஒருபோதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாறோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரலாறோ திரும்ப போவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரலாறு அப்படின்னா பேரறிஞர் அண்ணான்னு எடுத்துக்கிட்டோம்னா எடுத்த உடனேயே பேர திமுக ஆரம்பிச்ச உடனேயே திமுக ஆட்சிக்கு வரல. திமுகவும் களத்துல வேலை பார்த்திருக்கு, திமுகவும் களத்துல வேலை செஞ்சு அதன் பிறகுதான் பேரறிஞர் அண்ணா வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. பேரறிஞர் அண்ணா எம்பி ஆன பிறகுதான் சிஎம் ஆனார். அப்ப அவருக்கென்று ஒரு வரலாறு இருக்கு, திமுகவுக்கென்று ஒரு வரலாறு இருக்கு. இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணில் மக்கள் சேவை செஞ்சிருக்காங்க, செஞ்சாங்க செய்யல, அது ரெண்டாவது, செஞ்சிருக்காங்கன்ற ஒரு பேர் இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு திமுகவுக்குன்னு. அதிமுகவுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐயா எம்ஜிஆர் அவர்கள் எடுத்த உடனேயே தன்னுடைய திரை புகழை மட்டும் வச்சுக்கிட்டு தான் இத்தனை ஆண்டுகாலம் நடித்த படங்களை மட்டும் வைத்துக் கொண்டு அரசியலுக்கு வரல. அதற்கு முன்பாகவே ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல மாநகர உறுப்பினரா இருந்து அதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினராகி அதன் பிறகு திமுகவுடைய பொருளாளராகி ஒன்றிய கவுன்சிலரா இருந்து பொருளாளர் வரைக்கும் வந்து அதன் பிறகு நன்கு அரசியல் அறிஞ்சிட்ட பிறகுதான் அவர் கட்சியினுடைய அந்த கணக்கு வழக்கு கேட்டு அதுல இருந்து பிளவுபட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி உருவாச்சு. அப்ப இத்தனை ஆண்டுகால அரசியல் பயணம் ஐயா எம்ஜிஆர் அவர்களுக்கு இருக்கு. அப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கும் மிக நீண்ட அரசியல் பயணம் இருக்கு. பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் சிஎம் ஆவதற்கு முன்பாக மிக நீண்ட அரசியல் பயணம் இருந்துச்சு. அப்ப இத்தனை பேருக்கும் மிக நீண்ட அரசியல், கலைஞர் கருணாநிதியாகவே இருந்தாலும் அவருக்கும் மிக நீண்ட அரசியல் பயணம் இருக்கு முதலமைச்சர் ஆகுவதற்கு முன்பாக. ஸ்டாலின் அவர்களுக்கும் மிக நீண்ட அரசியல் பயணம் இருக்கு. உதயநிதியை தவிர மத்தம் இருக்கிற மீதம் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மிக நீண்ட அரசியல் பயணம் இருக்கு. ஆனா நீங்க எடுத்த உடனேயே பகல் கனவு கண்டுகிட்டு நான் தான் முதலமைச்சர் ஆக போறேன், அடுத்த முதலமைச்சர் நான் தான், நீ வந்து மாநாடு போட்டுருவியான்னு கேட்டாங்க, நான் மாநாடு போட்டுட்டேன். நீங்க வந்து கொள்கையை சொல்லிடுவீங்களான்னு கேட்டாங்க, நான் கொள்கையை சொல்லிட்டேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலை முன்னிறுத்துறாரு. அதே தேர்தலில் தான் காமராஜர் தோத்து போறாரு. காமராஜரை தோற்கடிச்சது என்ன ஒரு சினிமாக்காரன்றீங்க. அதே காமராஜர் தோற்று போன ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அந்த தேர்தலில் காமராஜர் தோற்று போறார். அதுவும் கல்லூரி பருவம் தாண்டாத சீனிவாசன்ற ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையன்ட்ட காமராஜர் தோற்று போறார். அந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு விருதுநகர் அரவணைக்கல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிருச்சு, இவ்வளவு பெரிய கூட்டம் கூடிருச்சு. அண்ணா இறந்து போன போது கூடிய கூட்டம் கின்னஸ் ரெக்கார்ட்ல வந்துச்சு. ஆனா அதே அண்ணா காஞ்சிபுரத்தில் தோற்று போனது வரலாறு. சிவாஜி கணேசனை தென்னகத்தின் மார்லன் பிராண்டோன்னாங்க. ஆனா அதே சிவாஜி கணேசன் தோற்று போனது வரலாறு. இப்படி கூட்டம் கூடிய கூட்டம் எல்லாம் வாக்காக மாறியதாக வரலாறு இல்லை. எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியல் பயணம் இருக்கு, அதனால அவர் வென்றார். கூட்டம் கூடுவதனாலேயே வாக்குகள் வந்துரும் அப்படிங்கிறது ஒரு மடமை, அது வந்து ஒரு பேதமைன்னு சொல்லலாம், ஒரு அறிவற்ற செயல். ஸ்கிரிப்ட் மொத்தமாவே ஒரு ஒஸ்டான ஸ்கிரிப்ட். ஒரு கட்சியில இருக்கிற ஒரு இரண்டாம் கட்ட பேச்சாளர் கூட இந்த அளவுக்கு மோசமாக பேச மாட்டாரு, அந்த அளவுக்கு விஜய் பேசுறாரு. முதல் மாநாட்டுல என்ன சொன்னாருன்னா, நான் கத்த மாட்டேன், நாங்க கத்திலாம் பேச மாட்டோம், நாங்க வந்து கூ கூக்குரல் இட மாட்டோம் அப்படின்னு பேசினார். ரெண்டாவது மாநாட்டுல எடுத்த நிமிடத்துல இருந்து அந்த முழு பேச்சும் கத்திக்கிட்டே இருக்கு. இப்போ முதல் மாநாட்டுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்குமே இவ்வளவு வேறுபாடு. போன மாநாட்டுல அஞ்சு கொள்கை தலைவர்களை மட்டும் முன்னிறுத்தினார். இந்த மாநாட்டுல எம்ஜிஆரையும் அண்ணாவையும் முன்னிறுத்துறாரு. எம்ஜிஆருடைய ஆட்சி அவ்வளவு பெரிய ஆட்சி ஒண்ணும் கிடையாது, அவ்வளவு சிறந்த ஆட்சின்னு ஒண்ணும் கிடையாது. எம்ஜிஆரை வந்து naam thamizhar katchi பிள்ளைகள் நாங்களே தலைவருடைய மேதகுவே பிரபாகரன் தலைவருடைய ஆதரவு நிலைப்பாட்டை தவிர வேற எந்த நிலைப்பாட்டையும் எம்ஜிஆரை தூக்கி வச்சு நம்ம பேசினது இல்லை. எம்ஜிஆருடைய ஆட்சி மிகச்சிறந்த ஆட்சினும் இல்லை. அதே எம்ஜிஆர் தோற்று போனதே இல்லைன்னு பேசினார். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்கள்ல நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் தோற்று போயிருக்காரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு காலகட்டங்கள்ல உள்ளாட்சி தேர்தலில் எம்ஜிஆர் தோற்று போயிருக்கார், அதிமுக தோற்று போயிருக்கு. இதெல்லாம் வரலாறு. எந்த வரலாறுன்னு தெரியாம யாரோ எழுதி கொடுத்ததை அப்படியே மேல படிக்கிறதுக்கு வந்து ஒரு தலைவர் தேவையில்லை. ஒரு கட்சியுடைய தலைவர் பேச மாட்டார். ஒரு கட்சியுடைய தலைவருக்கு குறைந்தபட்ச அரசியல் அறிவு இருக்கணும். எது குறித்தும் பேசல. தமிழ்நாட்டுல அன்னைக்கு மது சிக்கல் இருக்கு, மது மத போதை இருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னா, மாநாட்டுக்கு மது குடிச்சிட்டு வராதீங்கன்ற. ஆனா அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் அத்தனை பேரும் மது குடிக்கிறான். நான் இப்பொழுதும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சியுடைய மாநாட்டுல மது குடிச்சு யாரையும் நீங்க பார்க்க முடியாது. மது குடிச்சிட்டு ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னு பார்க்க முடியாது. ஒரு மது போத்தல்களை நீங்க பார்க்க முடியாது. ஆனா tvk மாநாட்டுல நீங்க அறிவுறுத்தல் செய்றீங்க, ஒரு அறிக்கை விட்டு அறிவுறுத்தல் செய்றீங்க. ஆனா அவன் மது குடிச்சிட்டு வரான்னா அவன் அத்தனை பேரும் ரசிக மனப்பான்மையில இருக்கான். அவன் அத்தனை பேரும் அரசியல்படுத்தப்படாம இருக்கான். அவன் அத்தனை பேருக்கும் விஜயை தாண்டி எதுவும் தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதலமைச்சர் ஆயிருவேன்னு நினைக்கிறது வந்து பகல் கனவு. விஜய் கொஞ்சமாவது தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை, அரசியல் தெளிவை வளர்த்துக்கணும். விஜய் அரசியலுக்கு வருவாரா? வர வரட்டும், வாழ்த்துறோம். அவருடைய கொள்கைகளை சொல்றாரு, அந்த கொள்கைகள் எங்களுக்கு முரண் இருக்கு, எதிர்க்கிறோம். ஆனா அதை தாண்டி ஒரு தமிழ்நாட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் குறைந்தபட்ச அறிவோடு இருக்கும், குறைந்தபட்ச கொள்கையோடு இருக்கும். எதுவும் இல்லை. கொள்கை தலைவராக காமராஜரை முன்னிறுத்துறது, பெரியாரை முன்னிறுத்துறது, அண்ணல் அம்பேத்கரை முன்னிறுத்துறது. காமராஜரை நீங்க கொள்கை தலைவராக முன்னிறுத்துறீங்க அப்படின்னா அந்த கொள்கை தலைவர் மறுபடியும் மீண்டும் மேடையில பேசுறாரு. காமராஜர் பீர் பீர்மேடு தேவிக்குளம் எல்லாம் போன போது குளமாவது மேடாவது எல்லாம் இந்தியாவில தானே இருக்கின்றார். அப்ப இந்த இந்திய நிலைப்பாட்டை இந்திய நிலைப்பாட்டை அண்ணன் விஜய் இருக்கிறாரா? இந்தியம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்குள்ளதான் கடைசி வரைக்கும் ஐயா காமராஜர் அவர்கள் இருந்தார். அவர் தமிழ்நாடு அப்படிங்கிற மாநில உரிமையை, மாநில சுயாட்சியை ஐயா காமராஜர் பேசல. அவ மாநில சுயாட்சி பேசாதா? இங்கிட்ட அண்ணாவை தூக்குறீங்க, மாநில சுயாட்சி பேசினா அண்ணாவை தூக்குறீங்க, இங்கிட்டு மாநில சுயாட்சியை மறந்து போன எம்ஜிஆரை பேசுறீங்க, எங்கிட்ட எம்ஜிஆர் இங்கிட்டு மாநில சுயாட்சினா என்ன, மாநில சுயாட்சிக்கு எதிராக இருந்த, இன்னும் சொல்ல போனா மாநில சுயாட்சி குறித்து சுத்தமாக பேசாத காமராஜர் தூக்கி பேசுறீங்க, இந்திய நிலைப்பாட்டுல இருந்த காமராஜர் தூக்கி பேசுறீங்க. ஏதாவது ஒரு கொள்கை தெளிவு இருக்கா தவெகவுக்கு? எந்த கொள்கை தெளிவும் இல்லை. எந்த இந்த எம் காமராஜரிடம் இருந்து இந்த நிலைப்பாட்டை எடுத்துக்கிறேன், வேலுநாச்சியாரிடம் இருந்து இந்த நிலைப்பாட்டை. முதல் வேலுநாச்சியாருக்கு கொள்கைன்னு ஒண்ணு கிடையாது. வேலுநாச்சியார் என்பவர்கள் ஒரு வீர மரத்தி, சிவகங்கை சீமையில மீட்டெடுத்தாங்க அப்படின்னு பார்க்கலாமே தவிர, ஒரு பெண்ணுரிமை போராளியாக நம்ம பார்க்கலாமே தவிர, ஒரு பெண் போராளியாக பார்க்கலாமே தவிர, முதல் பெண் விடுதலை வீராங்கனையாக ஒரு அடையாளமாக கொண்டாடலாமே தவிர கொள்கை தலைவராக இருக்க முடியாது. ஏன்னா அது மன்னராட்சி முறையில இருந்தது. இப்ப நம்ம மக்களாட்சி முறையில இருக்கோம். அப்படி நீங்க கொள்கை தலைவராக இருப்பதற்கு வேலுநாச்சி இல்லை. ஆனா இதனால வேலுநாச்சியாரே இருக்கிறீங்க. சரி, வேலுநாச்சியார் வந்து என்ன எடுக்கிறீங்க அப்படின்னு பேசணும். அஞ்சலை அம்மாள்கிட்ட வந்து என்ன எடுக்கிறீங்க? அஞ்சலை அம்மாள் காந்தியவாதி. காந்தியவாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு காந்தியவாதி ஒருபோதும் மாநில சுயாட்சியே பேச மாட்டாங்க. அப்ப நீங்க மாநில சுயாட்சி பேசுவீங்களா இல்ல காந்தியவாதத்தை பேசுவீங்களா? அஞ்சலை அம்மாளை தூக்கி வச்சிருக்கிறீங்க. உங்ககிட்ட அண்ணல் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கரும் மாநில சுயாட்சியை விரும்பியவர் அல்ல. அப்ப அண்ணல் அம்பேத்கரையும் தூக்கி சுமக்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய பிரதான கோரிக்கையே மாநில சுயாட்சி.
இன்னைக்கு இல்ல, அதாவது தமிழ்நாடு அரசியல் என்று என்றைக்கு துவங்கப்பட்டதோ அன்றைய காலகட்டத்துல இருந்து அன்றைய காலகட்டத்துல இருந்து தனி தமிழ்நாடு எட்டு கடைசியில மாநில சுயாட்சி வரைக்கும் வந்து நின்றதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. ஆனா மாநில சுயாட்சிக்கு முற்று முழுவதுமாக அதை ஆதரிக்காத தலைவர்களை அத்தனை பேரையும் கொள்கை தலைவர்களாக ஏற்றிருக்கீங்க. இப்ப முதல்ல மாநில சுயாட்சினா என்னன்னு தெரியுமானே விஜய்க்கு தெரியுமானே தெரியல. சுத்தமாக எந்த ஒரு அரசியல் அறிவும் அற்றவர் தான் விஜய். இந்த மாநாட்டை பார்த்துட்டு ஆகா பாருங்க சீமானுடைய வாக்குகள் எல்லாம் விஜய்க்கு போயிரும், விஜய் தான் வெளில போறாரு, விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எனக்கு என்னன்னா பரிதாபமா இருக்கு. ஏன்னா சீமானுடைய வாக்குகள் என்பது நிலையான வாக்கு, எங்க அண்ணனுடைய வாக்கு என்பது நிலையான வாக்கு. அந்த வாக்கு வந்து விஜய்க்கு போயிரும், அந்த வாக்கு வந்து இவருக்கு போயிரும், அந்த வாக்கு வந்து அவருக்கு போயிரும். விஜய் வந்ததுனால சீமானுக்கு மிகப்பெரிய நட்டம். விஜய் வந்ததுனால யாருக்கு நட்டம் அப்படின்னா இன்னும் ரெண்டு படம் தயாரிக்க முடியாம ஒரு தயாரிப்பாளர்களுக்கு நஷ்டமா இருக்கலாம். ஆனா அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் விஜய் படம் நடிக்க வந்துருவார். ஏதாவது ஒரு டேரக்டர் நல்ல கதையோடு இருந்திருக்கலாம், இந்த கதை விஜயோட எடுக்க முடியாம போயிடுச்சேன்னு வேணா அவருக்கு நட்டமா இருக்கலாம். அதுவும் வந்து படம் நடிக்க வந்துருவாரு. விஜய் மட்டுமே திரையில பார்க்க முடியாதே அப்படின்னு நினைக்கிற ரசிகர்களுக்கும் பெரிய ஏமாற்றமா இருக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் விஜய் நடிக்க வந்துருவார். இதனால விஜய் அரசியலுக்கு வர்றதுனால யாருக்கு நட்டம்னா விஜய்க்கு இன்றைக்கு யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி இந்தாங்க இந்த மாநாடு நடத்துங்க, இந்தாங்க இது பண்ணுங்க, இந்தாங்க இப்படி பேசுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்களோ அவர்களை தவிர வேற யாருக்கும் நட்டம் இல்லை. ஏன்னா விஜய்க்கு விழுக போற வாக்குகள் என்பது முழுக்க முழுக்க ஒரு தற்கொலை கூட்டத்தினுடைய வாக்கு தான். அந்த வாக்கு அதிகபட்சம் அதிகபட்சம் யார் யாரெல்லாம் காலையில எழுந்திரிச்சு ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்க்க போறானோ அவனை தவிர வேற யாரும் விஜய்க்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. ஒரு அரசியல் அறிவு, குறைந்தபட்ச அரசியல் அறிவு இருக்கிற யாரும் விஜய்க்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. முதல்ல விஜய் வந்தா என்ன செய்வாரு, வந்தா நான் இதை செய்வேன், நான் வந்தா அதை செய்வேன், நான் வந்தா கல் நான் திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் பொய்யாவது பொய்யாவது ஒரு பளபளக்கும் வாக்குறுதிகளை அவருக்கு கொடுக்க தெரியும். நாங்க எல்லா தேர்தல் அறிக்கைகள்லையும் கல்வியை பொதுப்பட்டியல இருந்து மாநில பட்டியல் கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு பேருக்காவது சொல்ல தெரியும். அப்படி கூட விஜய்க்கு தெரியாது. அப்ப இன்னும் சற்று மாத காலங்கள்ல தேர்தல் இருக்கும்போது ஒரு கட்சியுடைய தலைவர் இவ்வளவு மோசமாக இவ்வளவு ஒரு அரைவேக்காட்டுத்தனமாக பேசிய பேச்சு அப்படின்னா விஜயுடைய பேச்சு தான். இப்ப விஜயுடைய செயல்பாடுனால நான் seeman அவர்களுடைய வாக்கு போயிரும், விஜய் பேசுனதுனாலயே சீமானுடைய வாக்கு போயிரும், அண்ணன் சீமானுடைய வாக்கு போயிரும்னா இதை விட தற்குறித்தனம் எதுவும் இல்லை, இதை விட ஆஹ் அறிவின்மை எதுவுமே கிடையாது. ஏன்னா அண்ணன் seeman அவர்களுடைய வாக்கு நிலையானது. அண்ணன் seeman அவர்கள் ஆடு மாடுகளுக்காக பேசுறாரு. அதாவது ஆடு மாடுகள் முன்னாடி பேசும் பொழுது கூட அந்த ஆடு மாடுகள் திமிரல, அந்த ஆடு மாடுகள் எங்கிட்டும் ஓடல, அந்த ஆடு மாடுகள் போய் மரத்து மேல தாவல, அந்த ஆடு மாடுகள் போயிட்டு அந்த கம்பி மின்சார கம்பி மேல ஏறல. ஆனா இது எல்லாவற்றையும் செஞ்சது விஜயுடைய தற்கொலை கூட்டம் தான். ஆடு மாடுகளுக்காக விஜய் இது seeman பேசுறாரு, சிங்களுக்காக பேசுறாரு, seeman seeman வந்து இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேக்குறேன், இந்த மண்ணில் இந்த நிலத்தில் நீங்கள் பேசுகிற அரசியல் மனிதர்களுக்கானது மட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அரசியல் அறிவற்றவர்கள் அர்த்தம். நான் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது, அது வெறும் மனிதர்களுக்கானது மட்டும் இல்லை.
இன்னைக்கு ஆடு மாடு இருந்த ஆடு மாடு ஆடு மாடு வேணும், புலி வேணும், பூச்சி வேணும், மரம் வேணும், எல்லாமே இருந்தாதான் ஒரு மனிதன் நலமாக வாழ முடியும். இதை பேசுறதுக்கு ஒரு அரசியல் தலைவன் இந்த இந்திய திருநாட்டுல மொத்தமாவே இருக்கிறான்னா அது அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். அண்ணன் seeman அவர்கள் போல ஒரு சமூக நீதியை பேசிய ஒரு அரசியல் தலைவரை நீங்க பார்க்க முடியாது. பேசுனது மட்டுமல்ல, எல்லாரும் வாய்ச்சொல் வீரர்களாக இருந்தாங்க. ஆனா அண்ணன் seeman அவர்கள் தான் பொது தொகுதியில ஆதி தமிழர்களை கொண்டு வந்து நிறுத்தினார். முடிதிருத்தக்கூடிய மருத்துவர்களுக்கு யாரும் இங்க சீட்டு கொடுத்ததில்லை, எந்த கட்சியும் சீட்டு கொடுத்ததில்லை. ஆனா அப்படி சீட்டு கொடுத்த கட்சி naam thamizhar katchi தான். வண்ணார்களுக்கு வண்ணார்களுக்கு எந்த கட்சியும் சீட்டு கொடுத்ததில்லை, சீட்டு கொடுத்த கட்சி naam thamizhar katchi தான். குயவர்களுக்கு எந்த கட்சியும் சீட்டு கொடுத்ததில்லை, சீட்டு கொடுத்த கட்சி naam thamizhar katchi தான். அவர்களையும் வேட்பாளர்களாக்கி அவர்களையும் அரசியல்படுத்தி அவர்களுக்கான அரசியல் அங்கீகாரத்தையும் கொடுத்த ஒரு கட்சி இருக்குன்னா அது naam thamizhar katchi தான். அதே போல இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல ஒரு திருநங்கைய நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து நிக்க வச்சது naam thamizhar katchi தான். முதல் முதலாக ஒரு திருநங்கையை தேர்தலில் போட்டியிட வைத்தது, தமிழ்நாட்டுல முதல் முதலாக ஒரு திருநங்கையை தேர்தலில் போட்டியிட வச்சது naam thamizhar katchi தான். சரிக்கு சமமாக பெண்களுக்கு நூத்தி பதினேழு பெண்கள் நூத்தி பதினேழு ஆண்கள்னு இந்திய நிலப்பரப்புலேயே அதிகமாக கொடுத்தது naam thamizhar katchi தான். மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்துல நாற்பது சதவீதம் கொடுத்தாங்க. அதுவே மிகப்பெரிய பேசுபொருளாக இந்திய அளவுல இல்ல, உலக அளவுல, தெற்காசிய அளவுல பேசப்பட்டுச்சு. மம்தா பானர்ஜின்னு ஒரு தலைவர் இருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சி தான் இங்க இந்தியாவிலேயே இந்திய நிலப்பரப்புலேயே தெற்காசிய அளவுல அதிகமாக பெண்களுக்கு சீட்டு கொடுத்திருக்கு, பெண் உரிமை நிலைநாட்டியிருக்கு, ஐரோப்பிய கண்டங்கள் போல இங்க இந்தியாவும் வந்துருச்சுன்னு பேசினாங்க, எழுதுனாங்க. ஆனா அதையும் விட அதிகமாக சரிக்கு சமமாக இந்திய நிலப்பரப்புல தெற்காசிய அளவுல கொடுத்த ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது naam thamizhar katchi தான். சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு கட்சி வச்சிருக்குன்னா அது naam thamizhar katchi தான். குருதி கொடை பாசறைன்னு ஒரு கட்சி வச்சிருக்குன்னா அது naam thamizhar katchi தான். இப்படி பல்வேறு சாதனைகள், அதாவது இந்த நில நிலத்துல சாதனைகள் சொல்ல ஒரு புரட்சியை செஞ்ச கட்சி அப்படின்னா அது naam thamizhar katchi தான். இவ்வளவு செஞ்சிருக்க கட்சியை ஒண்ணுமே இல்லாம வெறும் திரை புகழ் மட்டுமே வச்சிருக்கக்கூடிய டைரக்டர் சொல்றதை நடிச்சு புகழ் வாங்கிய ஒரு விஜயால வந்து ஒருபோதும் ஈடு செய்ய முடியாது. விஜய் வந்ததுனால naam thamizhar கட்சியுடைய வாக்குகள் வந்து சரிஞ்சிரும், விஜய் பக்கம் போயிரும் அப்படின்னு நினைக்கிறது விஜயுடைய அறியாமையா இருக்கலாம். இல்ல இங்க இருக்கக்கூடிய அரசியல் விஜயை பார்த்து விஜய் இவ்வளவு பெரிய நடிகரா அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கும் வாக்கு வாக்கு எந்திரத்துக்கு பக்கத்துல போன உடனே வேற ஏதாவது ஒரு கட்சிக்கு வாக்கு செலுத்தலாம்னு முடிவு பண்ணிட்டு அங்க வாக்கு எந்திரத்துக்கு பக்கத்துல போன உடனே உதயசூரியனுக்கோ ரெட்டலைக்கோ குத்தக்கூடிய இன்னைக்கும் நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. இன்னைக்கு எம்ஜிஆருக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஓ, இந்த அளவிற்கு மக்களுடைய அரசியல் புரிதல் இருக்கு. களம்னா என்னன்னே தெரியாத விஜய் ரசிகர்கள் ஒருபோதும் மக்களுடைய அன்பையும் மக்களுடைய ஆதரவையும் பெற முடியாது. ஏன்னா விஜய் ரசிகர்களுக்கும் அரசியல் தெரியாது, விஜய்க்கும் அரசியல் தெரியாது. யாராவது ஒருத்தருக்கு அரசியல் தெரியணும், இன்னும் ரசிகர்களுக்கு அரசியல் தெரியணும், இல்ல தலைவருக்கு அரசியல் தெரியணும். ரெண்டு பேருக்குமே அரசியல் தெரியாத ஒரு கூட்டம் எங்க போய் நிற்கும்?
மீண்டும் வந்து யாரும் கவலைப்பட வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐயோ ஜனநாயகன் தான் கடைசி படமோ, ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் விஜய்க்கு வேற படம் இல்லையோ அப்படின்னு யாரும் நீங்க கவலைப்படணும். மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிந்த பிறகு மே மாதத்துக்குள்ள வெளிவந்துரும், முடிவுகள் வெளிவந்துரும். எங்களுக்கு என்ன பயமா இருக்கு அப்படின்னா, இப்பொழுதே இவ்வளவு வெறியாக இருக்கிற இந்த தற்கொலை அணில் கூட்டங்கள் எதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது செஞ்சுக்குவாங்களோ? ஏன்னா ரஜினிக்காக மண்சோறு சாப்பிட்ட பூமி இது, ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மையாருக்காக தீக்குளித்து கொண்ட பூமி இது, கருணாநிதி அவர்களுக்காக தீக்குளித்து கொண்ட பூமி இது. விஜய்க்காக எதுவும் நடந்துருமோ, அசம்பாவிதங்கள் நடந்துருமோ அப்படின்னு தான் எங்களுக்கு பயமா இருக்கு. அதனாலதான் நாங்க மீண்டும் மீண்டும் இந்த தற்கொலைகளுக்கு என்ன சொல்றோம்னா, கள நிலவரம்னா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிடாதீங்க. கள நிலவரம்னா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. கொஞ்சமாவது அரசியல்னா என்னன்னு படிங்க, வரலாறு எடுத்து படிங்க, கடந்த கால வரலாறு எடுத்து படிங்க. உங்க தலைவர் சொல்றாருல அறுபத்தி ஏழு, அந்த வரலாறு என்னன்னு படிங்க. எழுபத்தி ஏழு அந்த வரலாறு என்னன்னு படிங்க. எப்படி எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனாருன்னு படிங்க, எப்படி அண்ணா முதலமைச்சர் ஆனாருன்னு படிங்க. அவர் வந்து எந்த மக்களையும் சந்திக்காம, எந்த மக்களையும் ஏறெடுத்து கூட பார்க்காம, மக்களுடைய பிரச்சனைகள் அனைத்துக்கும் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பண்ணையார்த்தனமா பதில் பேசிக்கிட்டு அப்படி வரல வரல வென்று வரல, அண்ணாவும் வென்று வரல, எம்ஜிஆரும் வென்று வரல. அவர்களுக்குன்னு ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணம் இருக்கு. அதனால தயவு செஞ்சு வரலாறு படிங்க. வரலாறை படிச்சாதான் வரலாறு படைக்க முடியும். நீங்க வரலாறும் படிக்கிறது இல்ல, களமும் தெரிகிறது இல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க தான் முதலமைச்சர், எங்களை விட்டா தமிழ்நாட்டுக்கு வேற நாதி இல்ல, வேற கதி இல்ல அப்படின்னு நம்பிக்கிட்டு பகல் கனவு கண்டுகிட்டு எப்படி வந்து சர்க்கார் படத்துல இது நம்ம சர்க்கார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் முதலமைச்சர் ஆனாரோ அப்படிலாம் நடக்காது. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் நீங்க உங்களுக்கு தூக்கத்துல வேணா நடக்கலாமே தவிர ஒருபோதும் நிஜத்துல வாய்ப்பு இல்லை. கொஞ்சமாவது அரசியல் அறிவு பெறுங்க, வரலாறு படிங்க. வரலாறு படிங்கன்னு நான் சொல்றதுனால உடனே நீங்க அஜித் படம் வரலாறு அதனால நாங்க பார்க்க மாட்டோம், நாங்க தளபதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க பார்க்காம விட்டுறாதீங்க, படிக்காம விட்டுறாதீங்க. வரலாறு நான் சொல்றது தமிழ்நாட்டு அரசியல் வரலாறு, இந்திய அரசியல் வரலாறு. தயவு செஞ்சு அரசியல் வரலாறுகளை படிங்க. வரலாறு படம் பார்க்க சொல்லலாம் அவங்கள, ஏன்னா நீங்க உங்க எல்லாருக்கும் அவ்வளவுதான் தெரியும். தயவு செஞ்சு கொஞ்சமாவது படிங்க, கொஞ்சமாவது மூளையை வளர்த்துக்குங்க. இப்படியே தெரியாதீங்க போய் அணில் கம் அணில் மாதிரி போயிட்டு மரத்துல ஏறுறது, கம்பி கரண்ட் கம்பியில ஏறுறது. உங்களை எந்த அளவிற்கு மோசமாக நினைச்சிருக்காருன்னா விஜய், நான் விஜய் ரசிகர்களுக்கு இறுதியா ஒன்னே ஒண்ணு சொல்லி முடிச்சிடறேன். உங்களை எந்த அளவுக்கு மோசமா நினைச்சிருக்காருன்னா விஜய், நீங்க எங்க தாவிடுவீங்களோன்ட்டு அந்த கம்பியில கிரீஸ் தட ஒரு அளவுக்கு விஜய் உங்களை மோசமா நினைச்சிருக்கு. அந்த அளவிற்கு தன்னுடைய தொண்டர்கள் கூட பக்கத்துல வரக்கூடாதுன்னு நினைக்கிற விஜய்க்கு மக்கள் எப்படி வாக்கு செலுத்துவாங்க? கொஞ்சமாவது அறிவார்ந்தவர்கள் சிந்திங்க. நன்றி, வணக்கம்.